அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு வேலையில் சிறு சிரமம் உண்டாகலாம். சில இடங்களில் போராட்டத்துடன் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள அதிகரிப்பு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு வார கடைசியில் நடக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு கலகலப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் நிதானமாக பேச வேண்டும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களில் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி பிள்ளைகளால் சிறப்பும் சந்தோஷமும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் நீங்கள் திட்டம் போட்டு இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்ந்து கலந்த ஒரு பலன்களை தரக்கூடியதாகும். செவ்வாய் 8ல் இருப்பதால் உறவினர்களுடன் தலையிடாமல் குடும்பத்தில் நீங்கள் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீன ராசியில் புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு செவ்வாயுடன் சஞ்சரிப்பதால் அவருடைய பார்வையால் எதிர்ப்புகள் நீங்கக்கூடியதாகும். புதிய தொடர்புகள் உண்டாக்கக்கூடியதாகவும் பெண்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்க வேண்டும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறையக்கூடியதாகும். கலைத்துறையில் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்கள் தீட்ட வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே மனம் தளராது விடாமுயற்சியுடன் உங்களுடைய காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அரசியல்வாதிகள் மேலிடத்தில் பயந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை உருவாகலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே பெண்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் உங்கள் புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைச்சிருக்கு. சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் தரக்கூடியதாகவும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடக்கூடிய அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. எழுத்து தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதும்
குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய வகையில் இருக்குது. தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்வதால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தோணும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான பல மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பல வகையில் இருந்த உங்களுக்கு பணம் கூடுதலாக கிடைச்சிருக்கு. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படும். லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி நீங்கள் முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை அல்லது காதல் உறவினர்களுடன் முன்னேற்றம் ஏற்படலாம். புரிதல்கள் நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் உங்களுக்கு விளையாட்டு போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்களின் நிதி நிலைமை முன்னேற்றம் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் முதலீடு செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய வேலையில் மட்டுமே உதவியாக இருக்கக்கூடியதாகவும் கவனத்தை செலுத்த வேண்டியதும் நல்லது. மற்றவர்களிடம் வேலையில் தலையிடுவதை நீங்கள் தவிர்க்க வேணும். கடின உழைப்பிற்காக முழு பலனை நீங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் கடினமான பணிகளை கூட எளிதில் செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் எதிர்பார்த்த ஒரு வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கார். உங்களுக்கு உடல்நல தொடர்பான பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சூழ்நிலையில் உங்கள் கண்கள், காது மற்றும் மூக்கு சிறப்பு கவனம் செலுத்துவதுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஏனெனில் இது தொடர்பான தொற்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் நீண்ட நேரம் முதலீடு செய்வதால் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருப்பினும் பெரியவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. வீட்டில் பெரியவர்களுடன் கலந்தோசித்த பின்னரே எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த வாரம் முழுவதுமே பெரியோர்களின் உடல்நலம் குறைவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உடல் நலம் மற்றும் மனநல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அலுவலகத்தில் இருந்து சீக்கிரமாக வேலையை முடித்துவிட்டு சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து உங்கள் குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிட முயற்சி செய்யலாம். இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் பெரிய ஒரு சாதனைகளை நீங்கள் அடைவீங்க. இது தவிர உங்களுடைய ராசியில் அதிகபட்ச கிரகங்கள் இருப்பது உங்களுடைய பணியிடத்தில் கடினமான உழைப்பாளிகளாகவும் அதிக உற்பத்தி திறன் கொண்டவராகவும் திறமையானவராகவும் நீங்கள் வெளிப்படுவீங்க என்பதும் ஒரு ராஜதந்திர மற்றும் புத்திசாலித்தனமாக நடத்தையை நீங்கள் கொண்டு வருவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில் கல்வித்துறையில் சிறப்பான ஒரு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே கடின உழைப்பின் பலன்களை நீங்கள் பெறக்கூடியதாகவும் கிரகங்களின் உங்களுடைய போட்டித் தேர்வுகளுக்கு வெற்றி பெற உதவக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். வேளாண்மை, விளைபொருள் தொழில் துறையிலும் அரசு மூலம் நன்மைகளும் மருந்து விற்பனை, மூலிகை மருந்து ஏற்றுமதி வியாபாரிகளுக்கு ஆதாயம் உண்டு. உத்தியோகர்கள் பணி மாற்றமும் சம்பள உயர்வோ பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய கட்டுமான பணிகளை கவனம் செலுத்த வேண்டும். ஷேர் மார்க்கெட்டிலும் ஏற்றுமதி இறக்குமதி பங்குகள் மூலமாக உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் வெளிநாட்டு பணி பொறியியல் வாய்ப்புகள் குறித்து வழிகாட்டுதல்களை கிடைக்கப் பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசியில் 4, 5 அமர்ந்திருக்கக்கூடிய சுபக்கிரகங்கள் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை ஏற்படுத்தி தருவார், சுற்றுலா யோகத்தை தருவார். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.